பிளாக்கப் டெத்து மற்றும் ஜெயலலிதா ஆட்சியில் ஊழல் ஒரு போலீஸ் செய்தியாரி எப்படி இருக்கக்கூடாதோ அப்படி இருப்பவர் போஷம் போலீஸருடைய அராஜகம் அட்டாவடித்தனம் இந்த பைக் ரேஸில் சாகசம் பண்ணி போலீஸ்கிட்ட மாட்டிட்டு ஜெயிலுக்கு போய் இந்த டிடிஎஃப் வாசன் அதான் நடிச்சிருக்காரு இதில் வந்து கொடநாடு சம்பவம் வருகிறது ஜெயலலிதாவுடைய ஏற்பாளர்களுக்கு மிகவும் இந்த படம் பிடிக்கும் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நன்றியும் வணக்கம் கிங் டிவி நேர்களை இப்போது நாம் பார்க்க போவது ஐ படத்தின் விமர்சனம் லாக் அப் டெத்து மற்றும் ஜெயலலிதா ஆட்சியில் ஊழல் இந்த படம் ஜெயலலிதா ஆட்சியில் நடக்கிறது ஜெயலலிதா ஆட்சியில எப்படி ஜெயலலிதா காட்டாட்சி நடத்தினார் லாக்அப் டெத்து போன்ற விஷயங்கள் இதில் வருது கதை என்னன்னா போஸ் வெங்கட் அநியாயத்துக்கு லஞ்சம் வாங்குறது ஒரு போலீஸ் அதிகாரி எப்படி இருக்கக்கூடாதோ அப்படி இருப்பவர் போஸ் வெங்கட் இவர் லஞ்சம் வாங்கிறத ஃபோட்டோ எடுத்துனான் உடனே அவனை கூப்பிட்டு மிரட்டி லாக்அப்பில் வச்சு சாவடி அஞ்சு என்னடா இது அப்படின்ட்டு திணறிட்டு இருக்கும்போது அவன் ஃபோனை வாங்கி பார்ப்பார் போஸ் வெங்கட் அதில் வந்து ஒரு அமைச்சர் காமல் இலை அது வீடியோவில் இருந்துச்சு உடனே ஃபோன் பண்ணி சிஎம்கிட்ட சொல்கிறாரு சிஎம் என்ன சொல்கிறாரு எப்பாடுபட்டாவது அந்த வீடியோக்காரனை கொண்டுரு எரேஸ் பண்ணி கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறாரு அப்போ வசமாக போச்சு ஏன்னா அந்த ஆளை ஏற்கனவே கொண்டுட்டாரு ஸோ சிஎம் நம்ம தரப்பில் ஆதரவாக இருக்காருன்னு சொல்லிவிட்டு எல்லா வேலையும் பண்ணுவார் ஆனால் மாற்றிக்கிடுவார் போஷம் இப்போ அந்த அமைச்சர் என்ன செய்வாருன்னா என்னடா இப்படி மா மாட்டிக்கிட்டோமேனு முதலமைச்சர்கிட்ட போவார் முதலமைச்சர் கச்சா அமுட்சான்னு திட்டி விட்டுருவார் முதலமைச்சர் யார் ஜெயலலிதா இதில் வந்து கொடநாடு சம்பவம் வருகிறது கொடநாடு பங்களாவில் திருநது அப்புறமா லாக்அப் டெத்து ஆக்சுவலாக லாக்அப் டெத்து ஜெயலலிதா ஆட்சியில் நடக்கலை இந்த ஆட்சியில் நடந்துச்சு ஆனால் அது ஜெயலலிதா ஆட்சினே காமிக்கிறாங்க ஜெயலலிதா எல்லாரும் ஜெயலலிதா பார்த்தோன்னே அப்படியே கால்ல விழுறது இதெல்லாம் காமிச்சிருக்காங்க அதனால் கொஞ்சம் பரபரப்பாக இருக்குது ரெண்டாவது லாக்அப் டெத்து பற்றி பல படங்கள் வரல சமீபத்தில் வந்த அரசியல் மற்றும் லஞ்ச ஊழல் போலீஸாருடைய அநியாய செயல்கள் போலீஸ் நினைச்சா யாரை வேணாலும் கொலை பண்ணலாம் என்ன வேணா செய்யலாம் போலீஸ் சாம்ராஜ்யத்தினுடைய அடாவடிகள் பூரா படத்தில் காமிச்சிருக்காங்க அதனால படம் பரபரப்பாக இருக்குது அதுவும் ஜெயலலிதா வேடத்தில் நடிச்சிருக்கிற ஒரு பெண்மணி மேலே கால் போட்டு உட்கார்றது அந்த அமைச்சர் ஆடுகளா நரேன் அப்படியே சஸ்தாங்கமாக விழுந்து கும்புறதுலாம் தேட்டரில் அதிரி உதிரியாக கைத்தட்டில் உள்ளது ஜெயலலிதாவை ஜெயலலிதாவுடைய ஏற்பாளர்களுக்கு மிகவும் இந்த படம் பிடிக்கும் அதில் எந்த சந்தேகமும் இல்லை அதே போல் போலீஸாரை பிடிக்காத அதாவது ல ஞ்ச ஈடுபடுகிற போலீசாரை பிடிக்காதவர்களுக்கும் இந்த படம் பிடிக்கும் இந்த படத்தில் டிடிஎஃப் வாசன் அபிராமி கிஷோர் குஷிதா போஸ் வெங்கட் ஆடுகளம் நரேன் மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள் இந்த படத்தில் டிடிஎஃப் வாசன் இந்த பைக் ரேஸில் சாகசம் பண்ணி போலீஸில் மாட்டிக்கிட்டு ஜெயிலுக்கு போய் அவருடைய டிரைவ் லைசன்ஸ் எல்லாம் டிடிஎஃப் வாசன் இந்த படத்தில் கதாநாயகம் நடிச்சிருக்காரு அருமையான முகம் அதாவது அவருடைய பம்பை அதாவது இந்த சாய்பாபா மாதிரி வச்சிருந்தார் இல்லையா அந்த ஹேர் ஸ்டைலெல்லாம் மாற்றி ஒரு ஹீரோ ஸ்டைலுக்கு கொண்டு வந்திருக்காரு கதாநாயகன் ஹீரோ கருணாநிதி நல்லா நடிச்சிருக்காரு நல்லா டான்ஸ் ஆடுறாரு நல்லா லவ் பண்ணுறாரு நல்லா உணச்சிகரமாக பேசுகிறாரு நல்லா ஃபைட் பண்ணுறாரு ஸோ இந்த படத்துக்கு அப்புறம் டிடிஎஃப் வாசனுக்கு பல கதாநாயகன் இடங்கள் காத்திருக்கின்றன டிடிஎஃப் வாசன் நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து நடிப்பாரேயானால் அவர் இன்னொரு அஜித்தாக மாறுவதற்கு இந்த படம் ஐபிஎல் இந்தியன் பீனல் கோட் அடித்தளம் போட்டிருக்கிறதுனா மிகையாகாது டிடிஎஃப் வாசன் கைதேர்ந்த கதாநாயகனாக வளம் வருவார் குஷி கதாநாயகா வருது அதுக்கு ஒன்றும் அதிகமாக நடிப்பதற்கு வாய்ப்பில்லை நல்லா டிடி வாசனோட கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகி டான்ஸ் ஆடி இருக்கார் இந்த படத்தின் கதாநாயகன் கதை நாயகன் சொன்னால் அது வந்து கிஷோர் தான் பிரம்மாதம் நீ கிஷோர் ஒரு ஆல்ரவுண்ட் ஆக்டர் அவர் வந்து கதாநாயகனானாலும் வெளுத்து கட்டுவார் வில்லனாலும் அசத்தலாம் நடிப்பார் குணச்சித்திர வேஷனாலும் துள் பரத்துவார் இந்த படத்தில் கதை நாயகன் ஒரு ட்ராவல்ஸ் வச்சு நடத்துவார் அந்த ட்ராவல்ஸில் உள்ள அவருடைய காரு தான் ஆக்சிடெண்ட் ஆகிரும் அதில் ஒரு விபத்து நடக்கும் அந்த விபத்தையும் இந்த இதையும் சேர்த்து இந்த கா லாக்கப்பட்ட ஒருத்தன் செத்தான்ல அந்த செத்தவனை கிஷோர் தான் கொன்னார்னு போஸ்வங்கிட்டு சரி திட்டம் தீடுவார் தீட்டுவார் போலீஸருடைய அராஜகம் அட்டாவடித்தனம் கொடுமை தாங்க முடியாமல் கடைசியில் நீதிபதிகிட்ட வந்து ஆமான்னு ஒத்துக்கிடுவார் ஆனால் டிடிஎஃப் வாசன் உண்மையிலே கண்டறிந்து அந்த விஷயங்களை நீதிமன்றத்தில் கொடுப்பார் கிஷோர் விடுதலை அவர் இதுதான் கதை அருமையான கதை கொஞ்சம் நேரம் இடையில இடையில கொஞ்சம் போரடிக்கும் ஆனால் பட விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் போகுது கருணாநிதி தேர்ந்தெடுத்த ஒரு நல்ல கதை திரைக்கதையில் இன்னும் கொஞ்சம் பரபரப்பு இருந்தால் விறுவிறுப்பாக இருந்திருக்கும் அதான் உண்மை மற்றபடி அபிராமி நல்லா அடிச்சிருக்காங்க அதாவது ஒரு குடும்பத் தலைவி குடும்பத்தலைவையும் போலீஸை மாட்டிக்கிறான் எந்த அளவுக்கு மன புழுக்கம் ஏற்படுங்கிறத அப்படினா நல்லா வெளிப்படுத்தியிருக்காரு போஸ் மோசமான போலீஸ் அதிகாரி அதே மாதிரி ஆடுகளம் நரேன் அமைச்சர் காமல் இலை அப்புறம் தேவையில்லாத விஷயங்களை தலைகிறது அராஜக செயலில் ஈடுபடுவது இதான் நரேனுடைய வேலை சிறப்பாக செஞ்சுருக்கார் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா நடிகர்களும் சிறப்பாக நடித்திருக்கிறார்கள் திலீபன் நல்ல போலீஸ் அதிகாரி அதாவது எல்லா பேரிலும் தெரியும் போது இவர் மட்டும் எப்படி பேண்ட் ஷர்ட் போட்டு திரியலாம் அதனால் திலீபனை சசுவம் பண்ணி விட்டுருவாங்க நல்ல நடிகராக இந்த படத்தில் காட்சி திருக்கிறார் திலீபன் இப்படி எல்லோரையும் நல்லா நடிக்க வச்சுருக்காங்க அதேமாதிரி ஒளிப்பதிவு பிச்சுமணி அழகா வண்ணக்கோவங்களாக ஒளிபய்திருக்கிறார் பிச்சுமணி அஸ்வினி விநாயகமூர்த்தி இசையமைத்திருக்கிறார் பாடல்கள் தாளாட்ட வைக்கிறது பின்னணி இசையும் ஸ்கோர் செஞ்சுருக்காரு அஸ்வினி விநாயகமூர்த்தி கருணாநிதி இது முதல் படம் சில தவறுகளை அங்கங்கே இருக்குது லாஜிக் ஏரஸ் இருக்குது அதெல்லாம் மீறி லாக் அப் டெத் என்ற ஒரு கதையை சிறப்பாக சொல்லியிருக்காரு கருணாநிதிக்கு நமது வாழ்த்துக்கள் ஐபிஎல் கண்டிப்பாக தியேட்டரில் போய் பாருங்கள் ஏன்னா போலீஸார் எவ்வளவு மோசமாக இருக்கிறார்கள் இப்போதைய போலீஸார் என்பதை தோல்றித்து காட்டியிருக்கிறது ஐ பி மீண்டும் சந்திப்போம் வாழ்க வளமுடன்